தொழுறது தக்பீர் கட்டினத்திலிருந்து சலாம் கொடுக்கும் வரைக்கும் பொடுபோக்கு. இது முனாஃபிக்குடைய தொழுகை இல்ல, எல்லாம் ஒரு முஸ்லிம் தான். இந்த ரெண்டா பிரிச்சது யார்? முஸ்லீம்களை சுன்னி முஸ்லிம் ஷியா முஸ்லிம் என்று பிரிச்சது யார்? இந்த முனாஃபிக்குகள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எங்களை விட மதிக்கிறோம், அதுக்காக நாங்க ரத்தம் ஓட்டேலாது. நாங்க ஹுசைன் ரலியல்லாஹுடைய அப்பா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்துக்கே நாங்க ரத்தம் ஓட்டுறதில்லை. சத்தியம் பண்ணுவான் ஊருக்கு வந்து அதை செய்வேன் இதை செய்வேன், பார்த்தா பொய். ஊர்ல இருக்கிறான் முனாஃபிக், தலைமத்துவத்தில் இருக்கிறான் முனாஃபிக், பெண்கள் இருக்கிறாங்க முனாஃபிக். கவனமாக இருக்கும், கவனமாக இருக்கணும். அதுதான் அந்த சூறாவை நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த சூறா ஓதுவாங்க. அல்லாஹ் சொல்றான் பாருங்க, இதா ஜாஅகல் முனாஃபிகூன் قالوا نشهد إنك لرسول الله والله يعلم إنك لرسوله والله يشهد إن المنافقين لكاذبون. நபியே, உங்களிடம் முனாஃபிக்குகள் வந்தால், இதா ஜாஅகல் முனாஃபிகூன், முனாஃபிக்குகள் வந்து காலு சொல்லுவார்கள், நஷ்ஹது இன்னக லரசூலுல்லாஹ், நீங்க அல்லாஹ்வோட ரசூல் என்று நாங்க சாட்சி சொல்றோம். என்ன சொல்லுவாங்களா? நீங்க உண்மையான ரசூல், நாங்க சாட்சி சொல்றோம். அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு யஅலம் இன்னக லரசூலு, அல்லாஹ்க்கு தெரியும் உண்மையான ரசூல் என்றுதான். ஆனால் வல்லாஹு யஷ்ஹது இன்னல் முனாஃபிகீன லகாதிபூன், அல்லாஹ் சாட்சி சொல்றான் நிச்சயமாக முனாஃபிக்குகள் பொய்யர்கள். முனாஃபிக்குகள் யாரு? பொய்யர்கள். இன்னல் முனாஃபிகீன லகாதிபூன், அல்லாஹ் சாட்சி சொல்றான் முனாஃபிக்குகள் பொய்யர்கள். முனாஃபிக்குகள் யாரு? பொய்யர்கள். இது அல்லாஹ்வுடைய சாட்சி, அல்லாஹ்வுடைய சாட்சி. அப்ப முனாஃபிக்குகள் கியாமத்து வரைக்கும் இருப்பாங்க. ஊரை காட்டி கொடுக்கிறோம், சமூகத்தை காட்டி கொடுக்கிறோம். ஒரு லட்சம் ரூபாய் காசு கொடுத்தா முழுதையும் சொல்லிடுவார், முழுதையும் சொல்லிடுவார். காலா காலம் வரலாற்று ரீதியாக முனாஃபிக்குடைய லிஸ்டே இருக்குது. அப்துல்லா பின் உபை இப்னு சலூலுடைய பிள்ளைகள் வாழ்ந்திருக்கிறார். அப்துல்லா பின் உபை இப்னு சலூலுடைய பரம்பரை இன்று வரைக்கும் இருக்கு. ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முஹர்ரம்ல கொலை செஞ்சது யார்? யார் கொலை செஞ்சது? உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்கால நாற்பதினாயிரம் போராக்கள் வந்திருக்கிறார். போரா மகாநாடு நடக்குது கொழும்புல. ஏன் அவங்களுக்கு விளங்கப்படுத்தும், அவங்களையும் எங்களையும் பிரிச்சிட்டாங்க. எங்கேயும் உலகத்துல சுன்னி முஸ்லிம் ஷியா முஸ்லிம் என்று இல்லை, எல்லாம் ஒரு முஸ்லிம் தான். இந்த ரெண்டா பிரிச்சது யார்?
முஸ்லீம்களை சுன்னி முஸ்லீம், ஷியா முஸ்லீம் என்று பிரிச்சது யார்? இந்த முனாஃபிக்குகள். ஒரு முஸ்லீம் தான், ரெண்டு முஸ்லீம் அல்ல. எங்களை துண்டு துண்டா பிரித்தது இந்த முனாஃபிக். நாங்க எல்லாம் உம்மத்த வாஹிதா, ஒரு சமூகம் நாங்க, ஒரு சமூகம் நாங்க, நாங்க பல சமூகம் அல்ல. ஒரே உம்மத்தாக இருந்த எங்களை துண்டு துண்டாக பிரிச்சிட்டாங்க முனாஃபிக்குகள். இன்னும் பிரிச்சு கொண்டே இருக்கிறார். ஹஸரத் அலி ரலியல்லாஹுடைய காலம், அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த காலத்தில் ஒரே முஸ்லிம் வாழ்ந்த காலம். அப்துல்லாஹ் பின் சபா என்ற யூதன் தான் வந்தான். வந்து சொன்னான், அலி நீங்க தான் எங்கட கடவுள். அலி ரலியல்லாஹு, நான் கடவுளா? அங்க பார்த்தா இந்த முனாஃபிக்குகளுடைய கூட்டத்தை யமன்ல, ஷாம்ல எல்லா இடத்தையும் உருவாக்கிட்டு தான் வந்திருந்தான். அன்றைக்கு சகோதரர்களே, முஸ்லீம்கள் ரெண்டாக பிரிக்கப்பட்டார்கள். இப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு இவர்களுக்கு எதிராக போராடும் பொழுது முஸ்லீம்கள் மூணாக பிரிக்கப்பட்டார்கள். ஷியா, ஹவாரிஜ், நாங்க. ஹவாரிஜ் என்றா யார்? அலி ரலியல்லாஹுக்கு விரோதமா வெளியிறங்கிட்டாங்க. அலிய கொல்லோன் பத்தாயிரம் பேர் வெளியிறங்கிட்டாங்க. ஹஸ்ரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பேச்சுவார்த்தை நடத்தி நடத்தி ஆறாயிரம் பேர் இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டார். மத்த நாலாயிரம் பேர் பிரிஞ்சிட்டார். நான் சூரத்துல் பையினாவுடைய தஃப்சீர்ல எழுபத்தி மூணு கூட்டத்தை பத்தி பேசுவேன் என்று சொன்னேன். நான் எழுபத்தி மூணு கூட்டம் இங்கிருந்து தான் பிரியும். ஷியாக்கள், ஹவாரிஜிகள் என்று எங்களுக்குள்ளே கூறு போட்டு தூள் தூளாக முஸ்லிம் சமூகத்தை பிரிச்சாங்க. அவங்க கொடுத்த சிலபஸ் தான் இந்த முஹர்ரம் பத்து நாள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாங்க எங்களோட உயிரை விட மதிக்கிறோம். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எங்களை விட மதிக்கிறோம். அதுக்காக நாங்க ரத்தம் ஓட்டேலாது. நாங்க ஹுசைன் ரலியல்லாஹுடைய அப்பா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்துக்கே நாங்க ரத்தம் ஓட்டுறதில்லை, எங்களோட உடம்ப வெட்டுறதில்லை. இவர் அப்பா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத், அவருடைய உம்மா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மௌத், இவர் வாப்பா அலி ரலியல்லாஹுடைய மௌத்துக்கே நாங்க எங்களோட உடம்ப வெட்டி ரத்தம் எடுக்கிறது இல்ல. அதே போலதான் மதிக்கிறோம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செஞ்சவங்களை நாங்களும் முஸ்லீம் என்று சொல்ல மாட்டோம். நாங்க எல்லாம் ஒன்று, ஒற்றுமை அடையணும். போரா முஸ்லீம்கள், ஷியா முஸ்லீம்கள், என்னென்ன பிரிவினை இருக்குதோ எல்லா முஸ்லீம்களும் ஒன்றாக மாற வேண்டும்.
எங்களுக்குள் எந்த வித்தியாசமும் இல்லை. ஒரே குர்ஆன், ஒரே நபி, ஒரே கலிமா. ஸ்ரீலங்கால ரெண்டாயிரம் மூவாயிரம் போரா முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாட்டிலிருந்து வந்திருக்கிறாங்க. நல்ல விட இவர்களோட பேசி இவர்களை எங்களோட இணைச்சிரோம். இதுதான் புத்திசாலித்தனம். காஃபிர் என்று ஃபத்வா கொடுக்கிறது ஆக லேஸ். உலகத்துல லேசான வேலை என்ன தெரியுமா? காஃபிராக்கு. இவங்களுக்கு நடந்தது என்பதை தெளிவுபடுத்தி, ஏனென்றா போராக்களுடைய இஸ்லாத்தில் ஏழு கடமை, எங்கள்கிட்ட அஞ்சு மாதிரி. எங்கள்கிட்ட கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ். போராக்களிடத்துல ரெண்டு கூட. முதலாவது விலாயத், ரெண்டாவது தஹாரத். விலாயத் வலி, ரெண்டாவது தஹாரத். ஏழு கடமை. எங்களை பிரிச்சு துண்டாக்கி ஒவ்வொரு நாட்டிலையும் பாருங்க, ஷியா முஸ்லிம், சுன்னி முஸ்லிம் அப்படி அல்ல. நாங்க ஒரு முஸ்லிம் தான். எங்கட அல்லாஹ் ஒன்று, எங்கட கலிமா ஒன்று, எங்கட கிபிலா ஒன்று, எங்கட தொழுகை ஒன்று. அனைத்து உலக முஸ்லிம்களையும் ஒரு உம்மத்தாக ஆக்கணும். இந்த முனாஃபிக்குகளுக்கு சவுக்கடியாக அன்றுதான்மா. அல்லாஹ் சொல்றான், இதா ஜாஅகல் முனாஃபிகூன் قالوا نشهد إنك لرسول الله والله يعلم إنك لرسوله والله يشهد إن المنافقين لكاذبون. முனாஃபிக்குகள் பொய்யர்கள். ஏன்? இத்தகது ஐமானஹும் ஜுன்னா, இத்தகது ஐமானஹும் ஜுன்னா. பொய் சத்தியம் பண்ணுவாங்களா? ஐமானண்டா சத்தியம். பொய் சத்தியத்தை கேடயமாக தேர்ந்தெடுத்தார்கள். ஜுன்னா, பொய்க்கு சத்தியம் பண்ண, அப்படி நடப்பேன் இப்படி நடப்பேன். இன்னைக்கு விளங்கும் உங்களுக்கு. ஆயத்து போகலே முனாஃபிக் யாருன்னு உங்களுக்கு விளங்கிடும். நான் சொல்ல தேவையில்ல பேரெல்லாம். சமூகத்துல எங்களுக்கு நாற்பது வயசு ஐம்பது வயசு தெளிவு இருக்குது. இவனை பார்த்தா இவனுடைய செயல் முனாஃபிக். சத்தியம் பண்ணுவான் ஊருக்கு வந்து அதை செய்வேன் இதை செய்வேன், பார்த்தா பொய். இத்தகது ஐமானஹும் ஜுன்னா ஃபஸத்து அன் சபீலில்லாஹ். இரண்டாவது, அல்லாஹுடைய பாதையை விட்டும் மக்களை தடுப்பார்கள். அல்லாஹ்வோட சேர விட மாட்டார்கள், அல்லாஹ் ரசூலோட சேர விட மாட்டார்கள். அல்லாஹ் சொல்கிறான், இன்னஹும் சாஅ மா கானூ யஅமலூன். அவர்கள் செய்ததில் ஆக கெட்ட வேலை இதுதான். அல்லாஹோட தொடர்பாக விடுறதில்லை. அல்லாஹ் ரசூல் குர்ஆன் இதுக்கு விரோதம். அல்லாஹ் சொல்றான், ذَلِكَ بِأَنَّهُمْ آمَنُوا. அவங்க எப்படிப்பட்டவங்கண்டா, ஈமான் கொள்ளுவாங்களா. ஈமான் கொண்டுட்டு சும்ம கஃபரு, பிறகு காஃபிர் ஆயிடுவாங்க, முர்தத். ஈமான் கொண்டாங்க, இஸ்லாம் கஷ்டம். சும்ம கஃபரு, அல்லாஹ் சொல்றான், ஃபதுபிஅ அலா அவங்களோட உள்ளங்களில் முத்திரையிடப்பட்டு விட்டது. முனாஃபிக்குடைய கல்வியில் என்ன நடந்துட்டான்? முத்திரை அடிச்சா முடிச்சு அவன் காஃபிர் தான், இஸ்லாமிய விரோதி அவர். ஃபதுபிஅ அலா குலூபிஹிம் ஃபஹும் லா யஃப்கஹூன். அவங்க ஒன்றையும் விளங்கிக் கொள்ள மாட்டார். முனாஃபிக் தொழுவானா? தொழுவார். முனாஃபிக் என்ன செய்வார்? தொழுவார். அராய்த்தல்லதில படிச்சவே, ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீனஹும் யுராஊன். அல்லாஹ் சொல்றான், சில தொழுகையாளிகளுக்கு நாசம். ஏ முனாஃபிக் இவன் தொழுற இடத்துக்கு தெரியுமா? மக்களுக்கு காட்டுறதுக்கு, அல்லாஹ்க்கு காட்டல்ல. தொழுறது தக்பீர் கட்டத்திலிருந்து சலாம் கொடுக்கும் வரைக்கும் பொடுபோக்கு. இது முனாஃபிக்குடைய தொழுகை. நபி அவங்க சொன்னாங்க, சலாத்துல் முனாஃபிக். இந்த காகம் கொத்துறது தெரியுமா? ரசூலுல்லாஹ் இந்த உதாரணங்களை பாருங்க, எவ்வளவு அழகான உதாரணம். காகம் கொத்துறது, காகம் மெது மெதுவா கொத்துமா, அவசரமா கொத்துமா? எப்படி கொத்தும் காகம்? நபி அவங்க சொன்னாங்க, முனாஃபிக் என்ன செய்வானா, அசர் தொழுகையை தொழுவானா, சூரியன் மறையிறத்தை பார்த்து காகம் கொத்துற மாதிரி நாலு கொத்து கொத்துவான். ஒரு அல்லாட சிந்தனை ஒன்றுமில்லை. சொன்னாங்க, அது முனாஃபிக்குடைய தொழுகை, அது முனாஃபிக்குடைய தொழுகை அப்படின்னாங்க. அடுத்தது, முஃமின் சாப்பிடுறது ஒரு குடல்ல, முனாஃபிக் காஃபிர் சாப்பிடுவான ஏழு குடல்ல. எத்தனை குடல்ல? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் முஃமின் யஅகுலு ஃபீ மிஅன் வாஹித். மூமின் சாப்பிடுவானா ஒரு குடலால, முனாஃபிக் காஃபிர் சாப்பிடுவானா ஃபீ சபஅதி அம்ஆ, ஏழு குடல். அப்படின்னா எவ்வளோ திண்டாலும் அவனுக்கு பரக்கத் இல்லை. மூமின் நோம்பெல்லாம் பிடிச்சி பரக்கத். முனாஃபிக்குடைய அடையாளங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்தியிருக்கிறார். சரி, உலகத்துல நடிச்சாய், கபர்ல போய் என்ன செய்ய போறாய்? நபி அவங்க முனாஃபிக்க பத்தி கபர்ல சொன்னாங்க. கபர்ல முனாஃபிக் காஃபிரை வச்சு நீ என்ன சொல்றாய் ரசூலுல்லாஹ்வை பத்தி? சொல்லுவானாம், மக்கள் சொல்லுவதை கேள்விப்பட்டிருக்கிறேன் முஹம்மது என்று, ஆனா எனக்கு அவரை பத்தி தெரியாது. அப்பதான் புகாரியுடைய ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலாவது ஹதீஸ், ஹசரத் முன்கர் நகீர் இரும்பாலான சுத்தியல் எடுத்து அந்த முனாஃபிக்குடைய ஒரு அடிதான் அடிப்பாங்க. அந்த சத்தத்தை மனித ஜின்களை தவிர மற்ற எல்லாமே கேட்கும். அவ்வளோ சத்தமிட்டு கத்துவான் முனாஃபிக் கபர்ல. முனாஃபிக் கபர்ல உலகத்திலேயும் இப்படி நடிச்சு வாழ்ந்தான். கபர்ல அவனுக்கு கபர்லே வேதனை ஆரம்பிச்சிடும் முனாஃபிக். அதனால நாங்க முனாஃபிக்கோ தெரியா என்ற பயம் எங்களுக்கு இருக்கும்.
இமாம் இப்னு அபி முலைக்கா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, முப்பது சஹாபாக்கள் அடைந்தேன், முப்பது பேரும் பயப்படுவாங்களாம், நாங்க முனாஃபிக்கோ தெரியா. சஹாபாக்கள் இன்னைக்கு நாங்க எல்லாம் நினைப்போம், எனக்கு நினைப்பேன் நான் பெரிய மூமி, நான் பெரிய மூமி. சஹாபாக்கள் முப்பது சஹாபாக்களை அடைந்தேன், முப்பது பேரும் பயந்தாங்களாம், நாங்க முனாஃபிக்கோ தெரியாது, நாங்க முனாஃபிக்கோ தெரியாது. ஆகப்பெரிய சஹாபி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் சொல்றார், அபூபக்கர் முனாஃபிக் ஆயிட்டார். ஹன்தலா ஹன்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களைத்தான் மலக்குகள் வெள்ளி தட்டுல குளிப்பாட்டினாங்க. ஹன்தலா சொல்றார், நான் முனாஃபிக் ஆயிட்டேன். ஹன்தலா கல்யாணம் முடிச்சிருந்தார். அப்துல்லா பின் உபை இப்னு சலூலுடைய மகள் ஜமீலாவை தான் கல்யாணம் முடிச்சிருந்தார். பயப்பட்டார். சஹாபாக்கள் பயப்பட்டாங்க, நாங்க முனாஃபிக்கோ தெரியாது. ஏன்? ஒரு நேரத்துல ஈமான் இருக்குது, மற்ற நேரத்துல ஈமான் இல்லாம போகும். நாங்களும் பயப்படணும். அல்லாஹ் அடுத்த துவா கேட்போம், இந்த முனாஃபிக்குடைய லிஸ்ட்ல நாங்க ஒரு நாளும் சேர்ந்துடப்படாது. அல்லாஹ் இப்ப சொல்றார், ذَلِكَ بِأَنَّهُمْ آمَنُوا ثُمَّ كَفَرُوا فَطُبِعَ عَلَى قُلُوبِهِمْ فَهُمْ لَا يَفْقَهُونَ. அவங்க ஈமான் கொள்ளுவாங்களாம், ஈமான் கொண்டுட்டு நிராகரித்து விடுவார்கள். உள்ளங்களில் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான், அவர்களுக்கு ஒன்றுமே விளங்காது. இப்ப அல்லாஹ் கடைசியா சொல்றான், وَإِذَا رَأَيْتَهُمْ, நீ அவர்களை பார்த்தால், துஅஜிபுக அஜ்சாமுஹும், அவங்களோட உடம்பு அவ்வளோ அழகான உடம்பா. ஹஸ்ரத் சஹாபாக்கள் அப்துல்லா பின் உபை இப்னு சலூல் இருக்கானே, அவன் உடம்பு அவ்வளோ அழகான உடம்பு, அவனைத்தான் சொல்றான். அப்ப அழகாக இருந்தா முனாஃபிக்கா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட அழகான ஒரு ஆள் இல்லையே. பௌர்ணமி நிலவை போல அழகானவர். அந்த காலத்துல இருந்தாங்க ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி. உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, இந்த உம்மத்துடைய யூசுப் அலைஹிஸ்ஸலாம், திஹ்யத்தில் கலீஃபா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட தோற்றத்துல வருவார், அழகானவன். இது அல்லாஹ் சொல்ற அழகு யாருண்டா, அப்துல்லா பின் உபை இப்னு சலூல். இவன் அவ்வளோ அழகானவன், நல்ல நா வன்மையா பேசுவான். அவன் பேசினா பேச்செடுபட்டு. அல்லாஹ் சொல்றான், وَإِذَا رَأَيْتَهُمْ تُعْجِبُكَ أَجْسَامُهُمْ وَإِن يَقُولُوا تَسْمَعْ لِقَوْلِهِمْ وَإِن يَقُولُوا تَسْمَعْ لِقَوْلِهِمْ. அவன் பேச ஆரம்பிச்சா அவனோட பேச்சடிய கேட்டுருவீங்க, அப்படி அழகா பேசுவார். அல்லாஹ் சொல்றான், கஅன்னஹும் குஷுபும் முஸன்னதா கஅன்னஹும் குஷுபும் முஸன்னதா. ஒரு பலகத்தூணை போலயா. பலகத்தூணுன்னா என்ன? எங்கட பள்ளியிலையும் முந்தி பலகத்தூண் இருந்துச்சு. இந்த பலகத்தூண் செவரோடையும் சேராது, எதோடையும் சேராது, தனியே தனி.
இப்ப ஒரு தூண், இப்ப கல்லு தூண், ஆரம்பத்துல பலகை, ஹுஷுபும் முசன்னதா, அழகான தூண், எதோடையும் சேராது. இதை போலதான் முனாஃபிக் இருப்பான், சாத்தி வைக்கப்பட்ட பலகையை போல இருப்பான் அல்லாஹ் சொல்றார். அப்ப உடம்பும் அழகு, பேச்சும் அழகு, சமூகத்தை அப்படியே வழிகெடுத்துருவான், சமூகத்தை அப்படியே வழிகெடுத்துருவான் அல்லாஹ் சொல்றார். இவன் தான் உங்களுக்கு தெரியும், பத்ருடைய யுத்தத்துக்கு முனாஃபிக்குகள் வந்திருந்தாங்க. ஆனா உஹதுடைய யுத்தத்துல எழுநூறு சஹாபாக்கள், ஆயிரம் பேர்ல முன்னூறு முனாஃபிக். எத்தனை முனாஃபிக்? உஹதுடைய யுத்தம் ஆரம்பிக்க போகுது, முன்னூறு பேரும் உடனே வழியிட்டு போயிட்டாங்க. எங்களால இயலாது. ரசூலுல்லாஹ்வுக்கு பெரிய கவலை. ஆனா ஹுதைபியாவுடைய உடன்படிக்கைக்கு வந்த ஒரே ஒரு முனாஃபிக். ஹுதைபியா உடன்படிக்கைக்கு ஆயிரத்தி நானூறு சஹாபாக்கள் போயிருந்தாங்க. ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு அல்லாஹ் சொர்க்க நன்மாராயம் கொடுத்தார். அதுல ஒரே ஒருவன் முனாஃபிக், அவன் நரகவாதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை நீட்டினாங்க, மௌத்துக்கு யார் தயார்? பையசை. ஆயிரத்தி நானூறு பேர்ல ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் பைய செஞ்சாங்க. நாங்க ரெடி யார ரசூலல்லாஹ். ஒரே ஒருவர் அப்படியே ஒட்டகத்துக்குள்ள மறைஞ்சிருந்துட்டான், அவன் தான் முனாஃபிக். அந்த காலத்துல இருந்துட்டே இருந்தாங்க முனாஃபிக்கு. மேல தூசி படாது, உடம்புல தூசி படாது, அழகா இருப்பார், நல்லா பேசுவார். கந்தக்குடைய யுத்தத்துல சஹாபாக்கெல்லாம் மதீனாவை சுத்தி குழி தோன்றாங்க. இவர்கள் சொல்லிட்டார்கள், யா ரசூலல்லாஹ், வீட்டுல யாரும் இல்ல, குடும்பத்தை பார்க்க யாரும் இல்ல, நபி ஸல்லல்லாஹு போங்க. குர்ஆன்ல சூரா தௌபான்னு ஒரு சூரா இருக்கு, சூரத்துல் பரா, தனிய முனாஃபிக்கை பத்தி பேசுற சூரா. அதனால சகோதரர்களே, யாரையும் கண்டு நம்பிடப்படாது. அல்லாஹ் எங்களை செஞ்ச உபதேசம், அல்லாஹ் எங்களை செஞ்ச உபதேசம், சமூகத்தையும் ஊரையும் வழிநடாத்தக்கூடிய நாங்க மிக கவனமா இருக்கோம். முனாஃபிக்குடைய விடயத்தில் அல்லாஹ் சொல்றான், யஹ்சபூன குல்ல ஸைஹத்தின் அலைஹிம், யஹ்சபூன குல்ல ஸைஹத்தின் அலைஹிம். எவ்வளவு கோலண்டா, முழு சத்தத்தையும் அவனுக்கு எதிராகவே அவன் நினைப்பான். ஹுமுல் அது, அவர்கள்தான் உங்களுடைய விரோதிகள், அவர்கள்தான் உங்களுடைய விரோதிகள். ஃபஹதருஹும், கவனமாக நடந்து கொள்ளுங்க உலகத்தில். காதலஹுமுல்லாஹ், காதலஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை நாசமாக்குவானாக. அன்னா தஸ்தூன். உண்மையை விட்டுட்டு எங்க போறீங்க அல்லாஹ் கேட்கிறார். ஆகவே சகோதரர்களே, முனாஃபிக்குகள் விடயத்துல கவனமாக இருக்கணும். நான் முனாஃபிக்காக ஆயிடாம அல்லாஹ் இடத்துல தௌபா செய்யணும். எங்களோட வாழ்க்கையையும் சீராக்கி எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்துடைய நிலைமைகளையும் சீராக்கி முனாஃபிக்குகள் யார் என்பதை அடையாளம் காட்ட வைத்து இந்த உம்மத் உம்மத்தாக மாறி அல்லாஹ் இடத்துல துஆ செய்வோம். அல்லாஹ் நமக்கு விடிவை தருவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை கபூல் செய்வானாக.